தொடர் நேரலை அறிக்கையுடன் இணைந்திருப்பவர்கள் அனைவரும் மறக்காமல் muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். மிகவும் முக்கியமான அறிவிப்புடன், பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளுடன் தொடர்ந்து நேரலை அறிக்கையுடன் தற்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். வரும் மே மாதம் பத்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் காற்று சுழற்சி உருவாகிறது. இந்த காற்று சுழற்சி உருவாகின்ற போதிலும் இதற்கு முன்கூட்டியே வரக்கூடிய மூன்று தினங்கள், அதாவது இன்று, நாளை, நாளை மறுநாள், இன்றைய தினம் இரவு நாமக்கல், ஈரோடு, கரூர், சேலம் மாவட்டங்களில் கனமழையும், நாளை எட்டாம் தேதி தமிழ்நாட்டின் அதே பகுதிகளிலும் மற்றும் திருச்சி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மத்திய திண்டுக்கல் மற்றும் மதுரை மற்றும் தென் மாவட்டங்களில் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ஒன்பதாம் தேதி கனமழையும், சேலம், ஈரோடு, நாமக்கல் மற்றும் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் அந்த சேலம், ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளில் கனமழையும் மிக கனமழையும் சூறைக்காற்றுடன் கூடிய மிக அதீத கனமழை பொழிவு இந்த கரூர், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களில் பதிவாக இருக்கிறது ஒன்பதாம் தேதி. பத்தாம் தேதி குமரிக்கடலில் உருவாகக்கூடிய புதிய சுழற்சி தமிழகம் முழுவதும் பரவலாக மழையை துவக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழையும், விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் தேனி, தென்காசி, திண்டுக்கல், மதுரை, ஈரோடு, சேலம் மற்றும் கரூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஒசூர் உள்ளிட்ட மாவட்டங்களான தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக வருகின்ற மே பத்தாம் தேதி கனமழையும், பரவலாக கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், அன்று இரவு ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களில் மீண்டும் மழையும், பிறகு அதே தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் அதிகாலை மழையும், பிறகு மதியம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழையும், அதற்கு பிறகு மாலை மீண்டும் அதே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழையும், அந்த பதினோராம் தேதி மாலை இரவு நேரங்களில் மிக கனமழையும், தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை மற்றும் தே திண்டுக்கல் மற்றும் திருச்சி மற்றும் தமிழ்நாட்டின் ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரையிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த எட்டு ஒன்பதாம் தேதியிலிருந்து துவங்கக்கூடிய மழைப்பொழிவு தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கொட்டிக்கொண்டே இருக்கும். அதாவது எப்படின்னா பத்தாம் தேதி மிக மிக அற்புதமாக இருக்குது, பதினோராம் தேதி அதை விட மிக அற்புதமாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதான் முக்கியமான காலகட்டம் வரீங்க. பனிரெண்டாம் தேதி குமரிக்கடலிலிருந்து தென் தமிழகம் இடைப்பட்ட பகுதிகளில் காற்று சுழற்சி மையம் கொள்ளும். இதன் காரணமாக பனிரெண்டாம் தேதி திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழையும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதீத கனமழை பொழிவும், கேரளா மாநிலத்தில் அதீத கனமழை பொழிவும் வருகின்ற பதிமூணாம் தேதி காணப்படுகிறது. அதே தேதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை தொடர்ச்சியாகவே பெய்யும். அதாவது விட்டு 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 பெய்து கொண்டே இருக்கும். நல்ல மழைப்பொழிவு அந்த பனிரெண்டாம் தேதி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் பனிரெண்டாம் தேதி முழுவதுமே, அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய உள் தமிழக மாவட்டங்கள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடக எல்லையோர பகுதிகள் என அநேக பகுதிகளிலும் வரும் பனிரெண்டாம் தேதி, இன்னைக்கு தேதி ஏழு தான், பனிரெண்டாம் தேதிக்கு இன்னும் நான்கு நாட்கள் இருக்குது. அந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி இரண்டு நாட்களே நல்ல மழை இருக்கிறது. பத்தாம் தேதியிலிருந்தே கனமழை ஒட்டுமொத்தமாக அநேக இடங்களிலும் தென் தமிழகம் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், வெஸ்டர்ன் பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் மழையும். பதினான்காம் தேதி தூத்துக்குடி முதல் மன்னார் வளைகுடா பகுதிகளில், அதாவது குமரிக்கடல் பகுதிகளில் தென் மாவட்டங்களை மையமாக வைத்து சுழற்சி, அதாவது பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி இரவு தென் மாவட்டங்களில் கனமழை, வட மாவட்டங்களில் கனமழை, டெல்டாவில் கனமழை, மத்திய உள் தமிழகத்தில் கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை, கர்நாடக எல்லோரு பகுதியில் கனமழைனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் கனமழை பொழிவாக இருக்கும். பதினான்காம் தேதி தென் தமிழக மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் பதினான்காம் தேதி கனமழை. ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இப்போ தான் வருது. ஒரு ஐந்து எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி வந்தது. அதுக்கு பிறகு இவ்வளோ பெரிய மழைப்பொழிவு இப்போ தான் வருகிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதிகளில் தென் தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக விட்டு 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 மழை பெய்து கொண்டே இருக்கும். பருவமழை போன்று வடகிழக்கு பருவமழையில் நவம்பர் டிசம்பரில் எப்படி பெய்யுமோ அதே மாதிரியான மழைப்பொழிவு அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா ஏரி குளங்களும் நிரம்பக்கூடிய வகையில் மழைப்பொழிவு இருக்கிறது. எல்லா ஏரி குளங்களுக்கும் தண்ணீர் கிடைக்கும், நல்லா தண்ணீர் வரும். அந்த பதிமூணு பதினான்கு தேதிகளில் கண்டிப்பாக பதினைந்தாம் தேதிகளில் தென் தமிழகத்தில் நிரம்பாத இன்னமும் இந்த வறண்ட இப்போ போய் வறண்டு கிடக்கின்ற குளங்கள் எல்லாம் மீண்டும் அந்த பதினான்கு பதினைந்து தேதிகளில் சுழற்சி நம்ம பக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினால மிக அதிகப்படியான மழையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது பதினைந்து மற்றும் பதினாறு தேதிகளில் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய ரிப்போர்ட்ஸ்லேருந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்கோம். அந்த தேதிகளில் தமிழ்நாட்டில் தென் தமிழக மாவட்டங்கள் ஏற்கனவே பதிமூணு பதினான்கு தேதியில் தீவிரம், அதாவது பன்னிரெண்டாம் தேதியில் உச்சத்தை தொட்டு பதிமூணு பதினான்கு தேதியில் அதே உச்சத்திலிருந்து பதினைந்து பதினாறில் மேலும் ஒருபடி உச்சத்தை தொடும் இந்த மழைப்பொழிவு. ஏன்னா அது நகர முடியாமல் தென் மாவட்டங்களிலே இருக்கிறது. அப்படி இருக்கிறனால பதினாறு பதினேழு தேதிகளில் மீண்டும் பதினாறாம் தேதி அதே பதினாறு பதினைந்து தேதிகளில் மீண்டும் ஒரு மிக கனமழை, மிக அதீத கனமழை தென் மாவட்டங்களுக்கு. இதில் மத்திய உள் தமிழக மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வருகின்ற பதினைந்து பதினாறு தேதிகளில் பரவலாகவே கனமழை, மிக கனமழை. ஏங்க மழை இல்லை மழை இல்லைன்னு இவ்வளோ நாளாக இருக்கிறவங்களுக்கு மழை போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வருகின்ற இன்னும் ஒரு மூன்றே நாள் தான். அதை முடிந்து விட்டால் இன்னும் ஒரு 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 வாரம் மட்டுமல்ல, இரண்டு வாரம் மட்டுமல்ல, இந்த மே மாதம் முழுவதுமே மழைப்பொழிவு தான். அதுக்கு பிறகு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை விடுங்க, இந்த மே பத்தாம் தேதியிலிருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு தமிழகத்திற்கு போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும். இதுக்கு பிறகு இந்த சிஸ்டம் நகர்வதற்கு இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்கோம். பதினாறாம் தேதி வரைக்கும் மிக கனமழை. கிட்டத்தட்ட ஏற்கனவே ஐந்து நாட்களாக தண்ணீர் தேங்கி எல்லா பகுதிகளிலுமே தண்ணீர் தேங்கி விடும். அந்த அளவிற்கு மழை இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் குளங்கள், ஏரிகள், அந்த காடுகள், வயக்காடு பகுதியில் எல்லா பகுதியிலும் தண்ணி இருக்கும். ஆனால் இதுக்கு பிறகு தான் மெயின் பிக்சர் இருக்குது. பதினேழு பதினெட்டு பத்தொம்போது தேதிகளில் தான் சிஸ்டம் நம்ம பகுதியிலிருந்து வேறு பகுதியை நோக்கி முன்னேறும் போதும் அல்லது இன்னொரு பகுதியை நோக்கி நகரும் போது தான் அதோடைய தீவிரத்தையே காட்டும். அப்படி இருக்கிறதுனால அதோடைய தீவிரத்தை எப்போ காட்டுதுன்னா பதினேழு பதினெட்டு பத்தொம்போதில் தான் காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று வட மாவட்டங்களை நோக்கி போகணும், இல்லைன்னா கேரளாவை நோக்கி போகணும். ஆனால் அன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு மேலும் அடுத்த மூன்று தினங்கள் இப்போ வந்து சிறப்பு என்னம்னா, இது ஒரு பருவமழையில் வர வேண்டிய நிகழ்வு. பருவமழையில் வந்திருந்தால் ஒரு வெள்ளம், இது கோடை காலத்தில் வந்தால் ஒரு பருவம் தவறிய மழை, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு கொடுக்க தான் போகிறது. நூறு சதவீதம் அடித்து சொல்லலாம். என்றைக்கும் எந்த ஒரு இதிலும் மாற்ற போகிறது இல்லை, எந்த ஒரு இதிலும் மாற்றமும் ஏற்பட போகிறதும் இங்கே இல்லை. அப்படியே சொல்லும், அப்படியே நடக்கும், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சிறப்பாக எல்லா இடங்களிலுமே, இதில் குறிப்பாக எல்லா பகுதிகளிலுமே கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை தான். லாஸ்ட் ஒரு முப்பது நாள் முப்பத்தைந்து நாளாக அடித்த வெயிலுக்கு எல்லா வெயிலுக்கும் எட்டு ஒன்பது இந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் அப்படியே பொறுமையாக இருந்துவாங்க. நாளைக்கும் நாளை மறுநாள் மட்டும். பத்தாம் தேதி வந்து விட்டாலே உங்களுக்கு மழை தான், பதினோராம் தேதி வந்து விட்டாலே உங்களுக்கு மழை தான். அப்போ பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு போய்கிட்டே இருக்கும். அப்போ டெய்லி ரெயின்ஃபால். அப்போ என்ன செய்வீங்க அடுத்த நாள்? இந்த மழை எப்போ நிற்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு வந்துடுவோம்.
ஏன்னா மழை நின்னாகணும் அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த மழையினால் பாதிப்பு ஏற்படும். தமிழ்நாட்டில் நிறைய குடியிருப்புகளுக்குள்ளே தண்ணீர் புகுரும். ஏன் சொல்கிறேன்னா இதுக்கு முன்னாடி அனுபவங்கள் இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான சீசன்ஸில் இந்த மாதிரியான ரெயின் வரும்போது எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தும்னு எங்களுக்கு தெரியும். அந்த சிஸ்டம்ஸ் வந்து இது வந்து தற்போதைக்கு சுழற்சி, அதுக்கு மேலே அது ஒரு படி முன்னேறுதுன்னா தாழ்வு பகுதி. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக ஏன் அமைந்திருக்குன்னா சுழற்சியாகவே நம்ம பகுதியில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய மழையை கொடுக்குது. அதுவே ஒரு சிஸ்டம் வந்து ஒரு தாழ்வு நிலை தாழ்வு பகுதியை மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாழ்வு நிலை தாழ்வு பகுதியை மாறி போயிடுச்சுன்னா அது டக்குன்னு வேறு பகுதியை நோக்கி போய் இழந்து போயிடும். அப்போ நம்மளுக்கு இந்த ஏழு நாள் கொடுக்க வேண்டிய மழைப்பொழிவு ஒரே நாளாக கொடுக்கும். ஆனால் அந்த ஒரே நாள் அவ்வளோ பெரிய ரெயின்ஸ் எக்ஸ்பெக்ட் ஆக முடியாது. அப்படி இருக்கனால இப்போ தொடர்ச்சியாக, அதாவது ஒரு நாள் அந்த மழை எவ்வளோ கொடுக்குதோ அதே மழையை ஏழு நாளும் அந்த அளவிற்கே கணிசமாக, ஒரு நாள் இப்போ ஒரு பதினைந்து சென்டிமீட்டர், அடுத்த நாள் ஒரு பதினைந்து சென்டிமீட்டர், அதுக்கு அடுத்த நாள் ஒரு பத்து சென்டிமீட்டர், இப்படி தொடர்ச்சியாக மழை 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 மட்டுமே. இந்த ஆண்டு மிக சிறப்பு. இதில் இந்த வரக்கூடிய பத்து நாட்கள் இந்த மு இந்த வருஷத்தில் பருவமழை பெய்தோ இல்லையோ, வடகிழக்கு பருவமழை எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல. ஆனால் இந்த வரக்கூடிய இந்த பத்தாம் தேதியிலேருந்து பதினாறு பதினேழு பதினெட்டில் வரக்கூடிய ரெயின் மிக அற்புதம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு பருவமழையில் வர வேண்டிய அச்சஸில் நூறு சதவீதம் மார்க் போட்டோம்னா இது வடகிழக்கு பருவமழையில் வர வேண்டிய நிகழ்வு. வடகிழ வடகிழக்கு பருவமழையில் வந்து மழையை கொடுக்க வேண்டிய நிகழ்வு. வடகிழக்கு பருவமழை தான் மழையை தந்தாகணும் இந்த மாதிரியான அமைப்பில். ஆனால் தற்போது இப்போது வருவது என்பது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மிக மிக அற்புதமாக வரக்கூடிய நாட்கள் எல்லாம் அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube சேனலோட.